Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சேமியா வச்சு நல்லா சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்கள் இதை ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பார்க்கலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கோங்க. சேமியா கொஞ்சம் தடிமனாக இருக்கிற சேமியாவை பார்த்து வாங்கிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த சேமியா நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. சேமியா நல்லா செவக்க வறுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு. அதனால் நல்ல சிம்மில் வச்சு நல்லா எந்த அளவுக்கு டைம் கொடுத்து வறுக்க முடியுமோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா சேமியா நல்லா வந்து வறுபட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை எடுத்து வேறு ஒரு பேனில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போது இதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. இதில் 2 வாழைப்பழம், நான் சின்ன பழமாக இருந்தாலும் 2 எடுத்துருக்கேன், பெருசாக இருந்தால் 1 எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம்னாலும் எடுத்துக்கலாம். ரொம்ப பொடுசாக கட் பண்ணிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இதை இந்த எண்ணெயிலே வந்து ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப குழஞ்சிடவும் கூடாது, லேசாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா பழம் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதே பேன்லேயே எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதில் இருக்கிற எண்ணெயிலையும் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் நல்லா அரைச்சி நல்லா பொடி பொடியாக சேர்த்துக்கணும், இல்லைன்னா துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு தேங்காய் லேசாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காய் ஓரளவு வந்து நல்லா ட்ரை ஆனதும் இது கூட ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை சேர்க்கறதுக்கு பதிலாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த சர்க்கரை வந்து தேங்காயோட நல்லா கலந்ததும் இதில் ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற சேமியாவோட சேர்த்து ஒரு 4-5 ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற இந்த வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தேங்காயோட இந்த சேமியாவும் வாழைப்பழமும் நல்லா கலக்கிற மாதிரி இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா அந்த மிக்ஸ் வந்து ஆறட்டும். இப்போ செய்கிறதுக்காக இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து பச்சரிசி மாவு. இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம புட்டு மாவு மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடான தண்ணி சேர்க்கணும். சூடான தண்ணி சேர்த்து நல்லா ஒரு தடவை அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா புட்டு மாவு மாதிரி உதிரி உதிரியாக வரும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்து இந்த மாதிரி புட்டு மாவு மாதிரி உதுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து இருக்க பிடிச்சிங்கன்னா நல்லா பிடிக்கிறதுக்கு வரணும், உதுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ஆகணும். இந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீமர் எடுத்துக்கோங்க. ஸ்டீமர் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்துலேயே வச்சு கூட வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி சிரட்டையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பாதிக்கும் மேலே நல்லா அந்த சேமியா வாழைப்பழம் மிக்ஸை போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம கலந்தெடுத்த அரிசி மாவை 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து லேசாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த தட்டை நம்ம வேக வச்சு அப்படியே பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சாலும் இதே மாதிரி குழியில் வச்சு நீங்கள் வேக வச்சுக்கணும். இதை அப்படியே வைக்காமல் ஒரு வாழையில மேலே போட்டு நல்லா திருப்பி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அடியில் தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா 20 நிமிஷம் வேகும்போது தண்ணி அதிகமாக தேவைப்படும். நல்லா 20 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா சுட சுட எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த வாழைப்பழம் சேமியா மிக்ஸோடு இந்த புட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவும் நம்ம செய்கிறத விட நல்லா டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.